தமிழகத்தில் தொடர்ந்து 2 முறை திமுக வெற்றி பெற்றது கிடையாது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். எம்ஜிஆர் மறைவுக்கு பின் தமிழகத்தில் 1989ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தது. தொடர்ந்து 2 முறை திமுக ஆட்சிக்கு வந்ததே இல்லை. அந்த வரலாறு மாறப்போவதில்லை. கருணாநிதி, stalin, உதயநிதி என குடும்ப ஆட்சிக்கு மக்கள் வாக்களிக்க விரும்பவில்லை. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி என மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியதில் இருந்தே தோல்வி பயத்தில் திமுகவினர் மாற்றி மாற்றி பேசி வருகின்றனர். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி குறித்து அமித்ஷா, பழனிசாமி இருவரும் பேசி முடிவு செய்வர் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் பதவிக்கு பழனிசாமி பெயரை அமித்ஷா கூறவில்லையே என கேட்டபோது கூட்டணி பேச்சின் போதே அதை அமித்ஷா தெரிவித்து விட்டார் என்று நயினார் நாகேந்திரன் பதிலளித்தார். இதேபோல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வருவாரா என்ற கேள்விக்கு நல்லதே நடக்கும் என்று நயினார் நாகேந்திரன் பதிலளித்துள்ளார். ஒப்பந்ததாரர் தயவு இல்லாமல் நீர்வழி தடங்கள் மற்றும் நீர் ஆதாரங்களில் தூர்வாரும் பணி மேற்கொள்ள 100 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய இயந்திரங்களை வாங்க நீர்வளத்துறை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு அளிக்கும் திட்டத்திற்காக 1000 மெட்ரிக் டன் ரவை மற்றும் சேமியாவை கொள்முதல் செய்ய தமிழக அரசு தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த 6 ஆண்டுகளாக தேர்தல் களம் காணாத 24 கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் விற்பனை செய்யப்படும் பாராசிட்டமல் மருந்துகளில் எந்த தர குறைபாடும் இல்லை என்று மாநில மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். கர்நாடகாவில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பாராசிட்டமல் 650 mg மருந்துகளில் சில அட்டைகள் உரிய தரத்தில் இல்லாதது கண்டறியப்பட்டது. அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட மருந்து உற்பத்தி நிறுவனத்தினரிடமும் விளக்கம் கோரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானலில் ரீல்ஸ் மோகத்தில் சுற்றுலா பயணிகள் ஆபத்தான முறையில் பயணம் செய்கின்றனர். ரீல்ஸ் மோகத்திற்காக ஆபத்தான முறையில் பயணம் செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு நடந்து ஓராண்டாகும் நிலையில் இனியும் தாமதிக்காமல் நாடு முழுவதும் நிலச்சரிவு ஆபத்துள்ள பகுதிகள் விவரத்தை வெளியிடுமாறு மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்திற்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்த வங்கதேசத்தினர் 5 பேர் திரிபுராவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை நாடு கடத்தும் பணி நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது.
ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டின் கூட்டறிக்கையில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கையெழுத்திடாதது சரியானது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஊக்கமளிக்கும் துறைகளுக்கு கடன் வழங்குவதை அதிகரிக்க வேண்டும் என்று பொதுத்துறை வங்கிகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய பிரதேசத்தில் முதலமைச்சர் மோகன் யாதவின் பாதுகாப்புக்கு சென்ற 19 வாகனங்கள் திடீரென பழுதாகி நடுவழியில் நின்றன. விசாரணையில் அந்த வாகனங்களில் கலப்பட பெட்ரோல் டீசல் நிரப்பப்பட்டதுதான் காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனங்களுக்கும் கலப்பட எரிபொருள் நிரப்பப்பட்ட சம்பவம் அந்த மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா சீனா எல்லையில் 537 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தியதற்கு கூடுதல் இழப்பீடு வழங்க உத்தரவிட்ட மாவட்ட நீதிமன்ற உத்தரவிற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. நாட்டில் அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட போது மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் குறிப்பிட்ட பகுதிகளில் மீன்பிடி உரிமை விட்டுக் கொடுக்கப்பட்டதே தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக கைது செய்வதற்கு முக்கிய காரணம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அந்த சமயத்தில் நியாயமான முறையில் நாடாளுமன்றம் நடைபெற்றிருந்தால் இலங்கையுடன் இத்தகைய ஒப்பந்தம் சாத்தியமாகி இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் தயாரிக்கப்படும் மோட்டார் சைக்கிள்களில் ஆன்டி லாக் பிரேக் நவீன முறை கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்று மத்திய நெடுஞ்சாலை போக்குவரத்து அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அரசமைப்பு சட்ட முகவுரையில் இடம்பெற்றுள்ள சோஷலிஸ்ட், மதசார்பற்ற என்ற வார்த்தைகளை மறுபரிசீலனை செய்ய RSS அமைப்பு விடுத்துள்ள அழைப்பு அரசமைப்பு சட்டத்தின் ஆன்மா மீதான தாக்குதல் என்று காங்கிரஸ் சாடியுள்ளது. இந்திய சீன உறவில் நேர்மறையான உத்வேகத்தை பராமரிப்பதுடன் புதிய சிக்கல்கள் எழாமல் தவிர்ப்பது இரு தரப்பின் பொறுப்பு என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் கூட்டாக 22 லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவித்து தேடப்பட்டு வந்த 13 நக்சல்கள் காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளனர். பீஜப்பூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அம்மாநிலத்தில் நக்சல்களாக செயல்பட்டு வந்த 8 பெண்கள் உள்ளிட்ட 13 பேர் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.